ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றதே ஒரு விசேஷமான மாதம். இந்த புரட்டாசியில் நம்ம விரதம் இருக்கிறது, அதே போல் முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுக்கறது, பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறிவுக்காரனாகிய புத பகவான் அவருடைய வீட்டில் கன்னி ராசியில சூரியன் அதில் வந்து ஐக்கியமாக இருக்கக்கூடிய நாள். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அது போல் அந்த மாங்கல்ய தோஷம், தார தோஷம், இந்த திருமண தடையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் கருட பகவான், அதாவது பெருமாளுடைய ஆலயத்தில் கருட ஆழ்வார் கருட பகவான் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பானது. அது போல் வழிபட்டோம் அப்படின்னா இந்த கல்யாண தடையெல்லாம் நிவர்த்தி ஆகும். சனிக்கிழமை விரதம் இருக்கிறது அப்படின்னாவே பொதுவாக ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே வருஷம் பூரா வரக்கூடிய சனிக்கிழமை, மாதத்தில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை விரதம் இருப்பா. சில பேர் பார்த்தீங்கன்னா மாதம் பூரா வரக்கூடிய சனிக்கிழமையிலையும் விரதம் இருக்கிறது உண்டு. அதுபோல் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப மிகவும் சிறப்பானது. ஏன்னா சனி பகவான் அவதரித்த நாள், அதற்காகவே வந்து அருள்பாலிக்க திருமலையிலே வந்து பெருமாள் வந்து அவதரித்ததாக ஐதீகம் உண்டு. அதனால் புரட்டாசி மாதத்துக்கு ஒரு தனி சிறப்பு. எல்லா மாதத்தை விட புரட்டாசி மாதத்தில் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கும். ஜாதக அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்குது, புதன் திசை நடக்குது, இதில் இது மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் கோவிலில் போய் சிவனுடைய ஆலயத்தில் நவகிரகத்துக்கு கொண்டு போய் அங்கே போட்டு வர்றது சிறப்பு. அந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா அந்த இது மாதிரி திசை இருக்கிறவாள்லாம் அந்த அதனால் வரக்கூடிய இந்த கஷ்டங்கள் போக்குவரத்தெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் சனி பகவான் அவதரித்த நாள்ன்றதுனால சனி பகவானுக்கு விரதம் இருக்கிறதும் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறதும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பானது. அதே போல் உடல் பிணிகள் ரொம்ப வந்து கைகால அசதியாக இருக்குது, உடல் சரும நோய்கள் இது போலாம் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் சனி பகவானை நினச்சி விரதம் இருக்கிறதும் சிறப்பானது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு அது வரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கறதோ கடன் வாங்கிறதோ கூடாது. அது மாதிரி இருந்தால் கடன் அடையவும் அடையாது. அதே போல் நம்ம வாங்கின கடனும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஒரு சிறப்பானது தான், எல்லாருக்கும் தெரியும். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்கு தளிகை போட்டு வணங்குறது, விரதம் இருக்கிறது. அதே போல் அந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை வந்து 3 சனி, 4 சனி, 5 சனி கூட வரும். அது போல் இருந்தான்னா அன்றைக்கெல்லாம் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. மாமிசம் வந்து அந்த மாதத்தில் கூடுமான வரையில் எல்லாருமே நம்ம இந்துமா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அதை தவிர்த்துருவா. அதனால் பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே அசைவம் சாக்கிறதை எந்த அளவுக்கு நம்ம குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாத இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கூடுதல் சிறப்பு. நமக்கு ஒரு நல்ல அருளை சுவாமி நிறைய கொடுப்பார். விரதத்துக்கு ஒரு புனிதமான விரதம் இந்த புரட்டாசி மாத விரதம். அதே போல் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு, அதாவது காக்காய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆலம் இலையில இப்போ பொதுவாக நம்ம சாதம் வடிக்கும்போது உப்பு இல்லாத சாதம் வடித்து அதில் துளி எள்ளும் துளி வெல்லமும் கலந்து ஆலம் இலை இருக்கு இல்லையா, ஆலமரத்தில் இருக்கக்கூடிய இலையை எடுத்து வந்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறது அந்த சனிக்கிழமையாக, புரட்டாசி சனிக்கிழமையாக பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாத சாதம் பண்ணாட்டா கூட அர்ஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எள்ளும் வெல்லமும் கலந்து கூட ஆலம் இலையில வச்சு வணங்கின்னு வந்தோம் அப்படின்னா கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் நமக்கு கெடு பலன்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் ஆலயங்களுக்கு போயிட்டு சனிக்கிழமையில் வந்து நம்ம பொதுவாகவே நவக்கிரகம் அப்படின்னா 9 சுற்று சுற்றுறது உண்டு. அதே போல் 9 சுற்று சுற்றிட்டு சனி பகவானுக்காக 7 சுற்று தனியாக சுற்றணும். இது ரொம்ப இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இதே போல் இந்த இறை வழிபாடு, அதாவது நம்ம எல்லா மாதத்துலேயும் நம்ம விரதம் இருக்கிறது, சுவாமி டெய்லி சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் விளக்கேற்றுறேன்னு சொல்லுவா. சில பேர் தினசரியாக நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது பழக்கம் உண்டு அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது மாதிரி பண்ணும்போது புரட்டாசி மாதத்தில் இன்னும் நம்ம விரதம் இருக்கிறது எல்லாத்த விட ஒரு சிறப்பானதை கொடுக்கும். அதுபோல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தர்மங்கள், தான தர்மங்கள் நிறைய பண்ணணும். தானங்கள் வந்து நிறைய செய்கிறது ரொம்ப சிறப்பானது. நம்மளால் முடிஞ்ச குழந்தைகளுக்கு கல்வி படிக்கிறதுக்கு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, படிப்பு செலவு பண்ணுறது, வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கறது, வயசானவாளுக்கு அன்னதானம் சாதம் போடுறது, அவளுக்கு மருத்துவத்துக்கு உண்டான மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து புரட்டாசி மாதத்தில் செய்யும்போது நமக்கு கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி வருது. நவராத்திரி அப்படின்னாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதம். அதனால் அந்த நவராத்திரி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா நவராத்திரி வர்றதுனால சொன்ன இல்லையா, அது மாதிரி விரதம் இருக்கும்போது அம்பாளுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும்.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருமாளுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபடும்போது நைவேத்தியம் அப்படின்றது பாயாசம் ரொம்ப சுவாமிக்கு ரொம்ப பிரீதி பிடித்தமானது. பாயாசம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களை வழிபடுறது, ஏன்னா மாலையபட்சம்னு சொல்லுவோம். அதாவது பௌர்ணமி மறுநாள்லேருந்து அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய விரதம். இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம இடத்துல வந்து தங்குவாளாம். நம்ம முன்னோர்கள் தாத்தா முப்பாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவெல்லாம் வந்து நம்ம இடத்துல வந்து அனுகிரகம் பண்ணி நம்ம இடத்துக்கு வந்து நம்மளை இப்போ குழந்தைகள் போக்குவரத்து நமக்கெல்லாம் ஒரு அனுகிரகம் பண்ணுவாளாம். அதனால் அவளுக்காக அன்னைக்கு விரதம் இருந்து இந்த 15 நாளும் நம்ம விரதம் இருந்து மாலைபட்ச விரதத்தை முடித்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. அதை பண்ணும்போது முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். பிதுர் சாபம்னு சொல்கிறோம் இல்லையா, ஜாதகத்தில் சொல்லுவாள். அதனால் வந்து கடன் நிவர்த்தி, குடும்ப மேன்மை அடையாத இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறது, திருமண தடைகள் இருக்கிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருக்கிறது, நிறைய செல்வங்கள் இழக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய பிதுர் தோஷம்னு அது ஒரு இது உண்டு. அதனால் கூட அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம தர்ப்பணங்கள் பண்ணும்போது அதனால் அதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணும்போது அதனால் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகும். அதனால் நம்ம அந்த மாலைபட்ச அமாவாசை விரதம் கண்டிப்பாக நமக்கு, ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா இறந்துட்டா அம்மா இறந்துட்டா எனக்கு தெரியாது, நான் அமாவாசை விரதமே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து நம்ம தொடர்ந்து மாதம் மாதம் விரதம் இருக்கிறது, அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நான் மாதம் திவசம் வருஷத்துக்கு திவசம் கொடுக்குறேன், அப்புறம் இதுக்கு வேறு விரதம் இருக்கணுமான்னு கேட்குறவாள்லாம் சில பேர் கேட்குறா. அது மாதிரிலாம் கிடையாது. அது மாதம் மாதம் நம்ம அமாவாசையில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது தான். வருஷத்துக்கு நம்ம திதி, நம்ம இறந்த திதியில் சிரார்த்தங்கள் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். அதே போல் வந்து இந்த பெருமாளுடைய அவதரித்தது வந்து திருமலையில் அவதரித்தது வந்து அந்த புரட்டாசி மாதன்றதுனால தான், திருவோண நட்சத்திரத்தில். அதனால தான் ரொம்ப இன்றைக்கி நம்ம சிறப்பாக புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக நம்ம பெருமாள் நினச்சி நம்ம கொண்டாடுறோம். அப்புறம் முக்கியமான ஒரு கருத்து, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறதோ நேரம் வர்றதோ பீடத்தில் வந்து கேட்கும்போது கூட புரட்டாசி மாதம் குழந்தை பிறக்கக்கூடாதாமே அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஏன்னா அது வந்து அந்த இது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. புரட்டாசி மாதத்தில் குழந்தைகள் பிறந்தா அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. ஏன்னா புதனுடைய வீட்டில் வந்து கன்னியினுடைய ராசியில் சூரிய பகவான் இருக்கின்ற மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். அதனால் என்னென்னா புதனுடைய குணங்கள் என்ன அப்படின்னா நல்ல அறிவை கொடுக்கக்கூடியவன், புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவன், நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே பிடிச்சிக்கிறா, கற்பூர புத்தி அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த மாதத்தில் குழந்தைகள் பிறக்கிறது அப்படின்றது ரொம்ப அபூர்வமானது, ரொம்ப சிறப்பை கொடுக்கும். அந்த குழந்தைகள் நல்ல அறிவு வளர்ச்சியோடு இருக்கும். அதனால் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதம். அதுவும் இல்லாமல் 1ஆம் தேதியும் பௌர்ணமி விரதம் இருக்கிறது உண்டு, கடைசியிலையும் பௌர்ணமி விரதம் இந்த வாட்டி வருது. அதனால் பௌர்ணமி விரதம், அதே மாதிரி சதுர்த்தி வரக்கூடிய சதுர்த்தி விரதம், அதே போல் வந்து சஷ்டி விரதம், இந்த கிருத்திகை விரதம், இது எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விரதங்களும் நம்ம இருந்தோம் அப்படின்னாவே எல்லோருடைய தேவதை 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவனுடைய அனுகிரகம், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசிகள், அதே போல் நம்ம குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருங்க, வழிபடுங்க, நம்ம குடும்பம் மேன்மையாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி.